வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன வச்சிருக்கோம்னா பாருங்க, மணமணக்கும் பட்டறை கட்டா கருவாடு. ஏன் இது மணமணக்கும் அப்படின்னு சொல்றோம்னா, கருவாடுல ரெண்டு ரகம் இருக்குது. ஐஸில் பட்டா அந்த மணமணப்பு குறைஞ்சிரும். ஐஸே படாமல் அப்படியே பக்கா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து வெட்டி கீறி நம்ம மண்ணுக்குள்ளே பேச்சு வச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு எடுத்தோம்னா ஊருக்கே மணக்கும். பட்டறை கருவாடோட ஸ்பெஷல் ஆயிரம் தடவை சொல்லியிருக்கோம். அந்த பட்டறை கருவாடோட ஸ்பெஷலில் ரொம்ப முக்கியமான கருவாடு கட்டா கருவாடு. ஏன்னா இப்போ கட்டா மீனுக்கு எடுக்கிறத விட கருவாட்டுக்கு தான் இப்போ அதிக விலையும் அதிக சேல்ஸும் ஆகுது. காரணம் என்னென்னா கட்டா கருவாடுக்கு பக்காவாக செட் ஆகுவான். இங்கே பாருங்க, அப்படியே அப்படி இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அது கறி எப்படி வந்திருக்குன்னு இதில் நம்ம ஒரு ரெண்டு பீஸ் அப்படியே இப்படி வெட்டி நம்ம இப்படி தான் அனுப்புவோம் உங்களுக்கு. அதை சொல்லி காமிக்க அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் கட்டா கருவாடோட ஸ்பெஷல். கேக் மாதிரி தனியாக வந்துருச்சா இதெல்லாம் கற்றுக்கூடா. இதை என்ன பண்ணணும்னா நம்ம அப்படியே அப்படியே பூ மாதிரி அறுத்து இந்த ஒரு பீஸை அப்படியே ரெண்டு ஆக்கி அப்படியே இந்த ரெண்டு பீஸை மட்டும் நம்ம குழம்புலையோ தொக்குலையோ தக்காளி வெங்காயமோ போட்டு எடுத்தோம்னா இப்பவுமே அப்படியே ஒரு மாதிரி இழுக்குது, சுண்டி இழுக்குது. அதை போட்டு எடுத்து சமைச்சு சாப்பிட்டோம்னு வைங்களேன், கண்டிப்பாக சட்டியை கழுவ மாட்டிய. ஏன்னா நம்ம நாக்கை வச்சு சட்டியை கழுவிடுவோம். அதான் இதோட ஸ்பெஷலே. வேறு லெவலில் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இந்த கருவாடு இதே மாதிரி தரமான ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் செய்கிற கட்டா கருவாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கே வந்து சேரும். சாப்பாடு ரொம்ப முக்கியம், அதுலேயும் குவாலிட்டி ரொம்ப முக்கியம். சாப்பாடில் ஏகப்பட்ட கலப்படம் வந்துருச்சு, நம்பி வாங்குங்க. தரமான முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டாடா பாய்.
ம் மூணு பத்து.